ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நான் ஜஸ்ட் மாற்றுத்திறனாளிகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி படிக்கலாம்னு எடுத்தேன். ஸோ அதில் ஒரு சில விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ போடுறேன். வாங்க பார்க்கலாம். என்ன அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளை எதன் அடிப்படையில் வகைப்படுத்துகிறாங்க, அது எந்தெந்த குறைபாடுனால உள்ளவர்களை மாற்றுத்திறனாளிகள்னு சொல்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையிலையும் அதே மாதிரி இந்தியாவில் மாற்றுத்திறனாளிகளின் நிலை என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மாற்றுத்திறனாளிகளை பிறவி பிறப்பாலேயே அவங்க வந்து குறைபாடு உள்ளவர்களாக பிறந்திருக்க பிறந்திருக்கலாம். அதே மாதிரி ஒரு விபத்தினாலோ ஏதாவது வந்து நாளடைவில் நடந்த சம்பவங்களினாலோ அவங்கள வந்து மா மாற்றுத்திறனாளிகளாக மாறி இருக்கலாம். ஏதாவது குறைபாடு ஏற்பட்டிருந்திருக்கலாம். அதில் வந்து மாற்றுத்திறனாளிகள் என்று அழைக்கப்படுகின்றனர். இரு இரு வகையாக. அதில் என்னென்ன குறைபாடுகள் உண்டு அப்படின்னா, உடற்குறைபாடு, புலன் குறைபாடு, அறிவுத்திறன் குறைபாடு, அதே மாதிரி விபத்துக்களினால் ஏற்படும் குறைபாடு. ஸோ இதுதான். இதில் அறிவுத்திறன் குறைபாடு அப்படிங்கிறது மூளை வளர்ச்சி குன்றியவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மன வளர்ச்சி குன்றியவர்கள்னு சொல்கிறாங்க. இதுக்கு மன வளர்ச்சி குன்றியவர்கள் அப்படிங்கிறதுக்கு என்ன ஒரு டீட்டெயில் அப்படின்னா, ஒருத்தர் வ ரெண்டு பேர் வரையறுத்திருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு வந்து எக்ஸ்கிராலுங்கிறவர் அதை வந்து இது நோய் அல்ல, மன வளர்ச்சி குறைபாடுங்கிறது ஒரு நோய் அல்ல, அது என்ன அப்படின்னா மன வளர்ச்சி நின்றுவிட்ட நிலை அப்படிங்கிறாரு. மன வளர்ச்சி நின்றுவிட்ட நிலைன்னு வரையறுத்திருக்காரு. அதே மாதிரி எட்ரா கோல்டு எட்ரா கோல்டுங்கிறவர் அதை வந்து இது நோய் அல்ல, முழுமையான அல்லது சரியான வளர்ச்சி அடையாத மனதின் நிலையையே மன வளர்ச்சி குறைபாட்டு நிலைன்னு வரையறுத்திருக்காரு. ஆக்சுவலாக ரெண்டு பேரும் சொல்லியிருக்கிறது இது நோய் கிடையாது அப்படிங்கிற ஒரு வரையறை தான் கொடுத்துருக்காங்க. அவர்களுடைய பர்ஸ்பெக்டிவ்ல வெவ்வேறு வார்த்தைகளால் அதை சொல்லியிருக்காங்க. இவர் வந்து முழுமையாக எக்ஸ்கிராலுங்கிறவர் பார்த்தீங்கன்னா முழுமையாக நின்று விட்டது, வளர்ச்சி நின்று விட்டதுன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி எட்ராகோல்ட்டுங்கிறவர் இது வந்து மன வளர்ச்சி வந்து முழுமையாக வளர்ச்சி அடையாத மனநிலைன்னு சொல்றாரு. ஸோ ரெண்டு பேருமே இது நோய் இல்லைங்கிறத வந்து டிஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி உளப்பிறழ்ச்சி உளப்பிறழ்ச்சி அப்படிங்கிறது மனநோய்னு அர்த்தம், மென்டல் டிசார்டர் மெடிக்கல் டேர்ம்ல. அது எப்படி உண்டாகுது அப்படின்னா, அது பிறப்பினால் வரதல்ல. அது எப்படின்னா, நம்ம நடக்கக்கூடிய விபத்துக்கள், எதிர்பாராத நடக்கக்கூடிய சம்பவங்களின் மூலமாக மன அழுத்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டு ஒரு தனி நபராலோ இல்லை ஒரு கூட்டு முயற்சியினாலோ நடக்கப்படுகிற வன்கொடுமைகளின் காரணமாக, அது எதிர்பாராத சம்பவங்களின் காரணமாக நடைபெறுகிற ஒரு மன அழுத்தத்தின் உச்ச நிலைங்கிறது தான் அது மன அது என்ன மனநோயின்னு சொல்லுவாங்க. உளநோய் அல்லது மனநோய், உளப்பிறழ்ச்சி நிலைன்னு சொல்றது தான் மனநோயின்னு சொல்றது, மென்டல் டிசார்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாற்றுத்திறனாளிகளை உலக சுகாதார நிலையம் என்ன சொல்லுது அப்படின்னா, உலகிலேயே மிக சிறுபான்மையினராக இருப்பவர்கள் மாற்றுத்திறனாளிகள், சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்லி நம்ம இங்கெல்லாம் வந்து சாதியினரை வந்து சிறுபான்மையினர், பழங்குடியினர் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தி சொல்லுவோம். பட் உலக சுகாதார நிறுவனம் என்ன சொல்லுது அப்படின்னா, அதாவது உடல்ல வந்து சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்லி அவங்க வகைப்படுத்துறது, உலக சுகாதார நிலையம் வகைப்படுத்துறது, உலகிலேயே மிகப்பெரிய சிறுபான்மையினர் மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நீங்க இப்பெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அந்த சிறுபான்மையினர் பெரும்பான்மையினர்லாம் அது கிடையாது. உலகிலேயே மிக மிக பெரிய சிறுபான்மையினர் தன் உடலாலும் உள்ளங்களினாலும் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளே ஆவர் அப்படிங்கிறத வரையறுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி இந்தியாவில் மாற்றுத்திறனாளிகளின் நிலை என்ன அப்படின்னு சொல்றேன் இருந்தேன். அது என்னன்னா, இந்தியாவில் மட்டும் ஏழு கோடிக்கும் அதிக எண்ணிக்கையிலான மாற்றுத்திறனாளிகள் உள்ளன என்று ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கான முதல் அறிக்கை வெளியீட்டுல உலக சுகாதார நிறுவனமும் உலக வங்கியும் இணைந்து வெளியிட்ட முதல் அறிக்கையில வெளியிடப்பட்டிருக்குது. ஏழு கோடிக்கும் அதிகமான மாற்றுத்திறனாளிகள் இந்தியாவிலே உள்ளனர் என்று இது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி இப்போ ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஐநா சபையினுடைய சாசனத்துல இந்தியா வந்து கையெழுத்திட்டு அதனுடைய விதிகளுக்கு உட்படுவேன் என்று கையெழுத்திட்டு கொடுத்திருக்கிறது. அந்த விதிகள் என்னென்ன அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளின் தேவைகளை மாற்றுத்திறனாளிகளின் தேவைகளை கருணை அடிப்படையில் பார்க்கக்கூடாது. மாற்றுத்திறனாளிகளின் தேவைகளை கருணை அடிப்படையில் பார்க்கக்கூடாது. மாற்றுத்திறனாளிகளின் தேவைகளை உரிமைகளின் அடிப்படையில் பார்க்க வேண்டும். அவர்களுக்கு எதிரான அவர்களுக்கு எதிரான பாரபட்சங்களுக்கு முடிவு கட்ட வேண்டும் என்பதே ஐ ந சாசன சட்ட விதி. இதற்கு இந்தியா முழு முழு ஆதரவுடன் கையெழுத்திட்டு கொடுத்திருக்கிறது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு. இதற்கு இதில் வந்து இந்த பதிவில் முழுமையாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளை ஒரு கருணையின் அடிப்படையில் பார்க்காம சக மனுஷனை சக மனுஷனாக மதித்து அவர்களுடைய உனக்கு என்ன உரிமை இருக்கோ அதே தார்மீக உரிமை வந்து அந்த மாற்றுத்திறனாளி நபருக்கும் உண்டு. உனக்கு என்ன தேவை இருக்கோ அதே தேவை மாற்றுத்திறனாளி நபருக்கும் உண்டு. உணவு, உடை, இருப்பிடம் இந்த மூன்றுமே வந்து எல்லா மனிதர்களுக்கும் தேவை. அதனை வந்து கருணையின் அடிப்படையில் யாருக்கும் பார்க்க வேண்டாம். அதனை வந்து தார்மீக உரிமையின் அடிப்படையில் பார்க்க வேண்டும் என்பதே இதனுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.